நமக்கெல்லாம் தெரியும், சமூக வலைதளங்கள், குறிப்பாக ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதளங்களை திறந்தாலே சகோதரர் SM பாக்கர் அவர்களுடைய மரணத்தினுடைய செய்திகள் தான் எல்லா பக்கங்களிலும் பரவக்கூடியதை நம்ம பெரும்பாலும் பார்க்க முடிகிறது. இந்த உலகத்தில் நம்ம வாழுகிற காலத்தில் குறிப்பாக ஏகத்துவம் பேசிய சகோதரர்கள், பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு மத்தியிலேயே நம்ம பார்க்கலாம். இந்த நீ பெரியாளா நாம் பெரியாளா, நீ யோக்கியனா நான் யோக்கியனா, என்னுடைய இயக்கம் பெருசா ஓ இயக்கம் பெருசா, இந்த மாதிரியான பேச்சுக்கள் இந்த நிமிடம் வரைக்கும் நாம் பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். நான் சொல்லுகிற இந்த தகவல் ஏற்புடையதாக இருக்கிறது, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்றால் தாராளமாக யாரும் ஏற்றுக்கொள்ளலாம். இல்லை பிழை என்று சொன்னால் தாராளமாக விமர்சிக்கலாம், அதிலும் எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நாளைக்கு என்னுடைய மரணமும் இந்த நிலையை அடையலாம், உங்களுடைய மரணங்களும் இந்த நிலையை அடையலாம். அதே பழைய பாணியில நம்ம திட்டி தீர்ப்பதனால் நம்முடைய கொள்கையை யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? ஒருவனுக்கு திட்டுவதால் மாத்திரம் அவன் நாம் சொல்வதை சரி கண்டு விடுவானா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் நமக்கு வழியும் காட்டினார்களா? அப்படி எந்த வழியையும் காட்டவே இல்லையே. கண்கள் எல்லாம் நிலை குத்தி நிற்கிற நேரத்தில், இந்த புருவ முடிகள் எல்லாம் புடைத்து போகிற நேரத்தில், கால்கள் விரல்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று பின்னிக் கொள்ளுகிற நேரத்தில், அந்த சகராத்துடைய நிலையில மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்பல்லாஹு லிகாஹு, அந்த நேரத்தில் நான் மரணிக்கத்தான் போகிறேன் என்பது அவனுக்கு தெரிய வரும். தெரிய வரும்போது நான் அல்லாஹ்வை சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்று ஒருவன் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு ஆசைப்படுகிறான் என்றால் அவனை சந்திக்க அல்லாஹும் விரும்புவான். இதே மாதிரியான சக்கராத்துடைய நிலை வரும்போது இதை நான் செஞ்சிருக்கலாமே, இன்னாரோட பேசி இருக்கலாமே, இன்னார்ட்ட போய் மன்னிப்பு கேட்டிருக்கலாமே, இன்னாரோட என்னுடைய கொடுக்கல் வாங்கல முடிச்சிருக்கலாமே, இன்னாரோட மானத்தை வாங்கிட்டேனே, இன்னாரை அசிங்கப்படுத்திட்டேனே, இதையெல்லாம் நான் முடிவு கட்டி இருக்கலாமே என்று அன்றைக்கு நாம் யோசித்தால் கண்டிப்பாக அதிலே எந்த பலனும் கிடைக்காது. சகோதரர்களே, நாங்களும் கடந்த காலங்களில் பல பேருடைய மானத்தில் விளையாடி இருக்கிறோம், பல பேருடைய கண்ணியத்தில் கை வைத்திருக்கிறோம். கொள்கை பிரச்சாரம் என்பது வேறு, அவருடைய கண்ணியம் என்பது வேறு, ஏகத்துவ பிரச்சாரம் என்பது வேறு, ஒருவனுடைய மானம் என்பது வேறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கடைசி ஹஜ் பேருரையிலேயே வலியுறுத்திய ஒரு விவகாரம் அடுத்தவர்களுடைய மானம், மரியாதை, கண்ணியம். கஅபத்துல்லாவுக்கு நிகராக பேசப்பட்ட ஒரு விவகாரம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மது பின் அப்துல்லா, அம்மா பாத். பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் ஒரு திடீர் மரணம் தொடர்பான ஒரு விவகாரத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நமக்கெல்லாம் தெரியும், சமூக வலைதளங்கள், குறிப்பாக ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதளங்களை திறந்தாலே சகோதரர் SM பாக்கர் அவர்களுடைய மரணத்தினுடைய செய்திகள் தான் எல்லா பக்கங்களிலும் பரவக்கூடியதை நம்ம பெரும்பாலும் பார்க்க முடிகிறது. இந்திய தவ்ஹீத் ஜமாத்தினுடைய தலைவராக செயல்பட்டார். கடந்த சில நாட்களாக மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று இரவாகும் போது அவருடைய மரண செய்திகள் நம்மை வந்தடைந்தது. இன்றைக்கு இந்த வீடியோவை நீங்க பார்க்கிற நேரம் பெரும்பாலும் அவருடைய ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கும். இப்படியான நேரத்தில் ஏன் திடீரென்று இதை பத்தி நம்ம பேசணும் என்கிற ஒரு கேள்வி கூட பலருக்கும் எழலாம். பாக்கர் அவங்களை பொறுத்தவரையில் ஒரு ஆரம்ப காலத்திலிருந்து ஏகத்துவத்திற்காக பாடுபட்டவர், கொள்கை எழுச்சிக்காக தன்னுடைய கால நேரத்தையே அர்ப்பணித்தவர், தன்னுடைய இறுதி மூச்சு வரைக்கும் சமூக பணிகளில் மும்முரமாக செயல்பட்டவர். நான் அறிந்து ஏற்கனவே பொடா சட்டத்தின் கீழ் சிறைவாசம் அனுபவித்தவர். தமிழக இஸ்லாமிய சமூகத்திற்காக வேண்டி பல போராட்ட களங்களை சந்தித்து பலவிதமான இஸ்லாமியர்களை தாண்டி ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று வந்துவிட்டால் அவர்களுக்கான அனைத்து விதமான போராட்ட களங்களிலும் அனைத்து சமுதாய மக்களோடும் இணைந்து ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவெல்லாம் உரத்து குரல் எழுப்பிய ஒருவர் தான் SM பாக்கர் அவர்கள். பல சகோதரர்கள் அவரை பற்றி எழுதுகிற நேரத்திலேயே சிம்ம குரல் ஓய்ந்து விட்டது என்கிற வார்த்தைகளை எல்லாம் போட்டு சிலாகித்திருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்க்க முடிந்தது. சகோதரர் தமீமுன் அன்சாரி அவர்களுடைய ஒரு பதிவு பார்ப்பதற்கு கிடைத்தது. அதிலே அவர் விட்டிருந்த தலைப்பை மேடைகளில் சுழன்ற காற்று கரையை கடந்திருக்கிறது என்று எழுதியிருந்தார். இப்படி அவர் மட்டுமல்லாமல் இன்றைக்கு அத்தனை சமூக தலைவர்களும் அவருக்காக பேசக்கூடிய நிலைமைகள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரியான நேரத்தில் ஒரு பெரிய வாத பிரதிவாதம் ஒன்றும் ஓடிக்கிட்டு இருக்குது. என்னன்னா, சில பேர் அவரை பற்றி பேசலை, அவருடைய மரணத்தை பற்றி அவருடைய ஜனாசாக்கு வரலை என்கிற செய்திகள் எல்லாம் கூட நம்ம சமூக வலைதளத்தில் பார்க்க முடியும். இப்படியான நேரத்தில் நமக்கு ISLAM கற்றுத்தரக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, குல்லு நஃப்ஸின் தாய்கத்துல் மௌத், அனைத்து ஆத்மாக்களும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். யாராக இருந்தாலும் மரணிச்சுத்தான் தீரணுங்கிறது இறைவன் இந்த உலகத்திற்கு தந்திருக்கக்கூடிய அடிப்படை விதிகளில் ஒன்றாக இருக்கிறது. அது அரசனாக இருந்தாலும், ஆளப்பட்டவனாக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும், பணக்காரனாக இருந்தாலும், மிகப்பெரிய ஆளாக இருந்தாலும், ஒரு சிறிய ஆளாக இருந்தாலும், குழந்தையாக இருந்தாலும், வளர்ந்தவர்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் அவர்கள் மரணத்தை சந்தித்தே ஆக வேண்டும் என்பதுதான் அடிப்படையான இறைவனுடைய விதியாக இருக்கிறது. அதே நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மரணம் தொடர்பான பல செய்திகளை நமக்கு சொல்லி தந்திருப்பதையெல்லாம் நாம் பல கட்டங்களில் பார்த்திருக்கிறோம். குறிப்பாக திருமறை QURAN மரணத்தை பற்றி சொல்லுகிற நேரத்தில் மரணம் நம்மை துரத்தி கொண்டு வருகிறது என்கிற செய்திகளை எல்லாம் QURAN நமக்காக சொல்லலை. நம்ம பொதுவாக அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருப்போம். நம்ம முன்னாடி போய்கிட்டு இருக்கிறோம், பின்னாடி மரணம் வந்து கொண்டு இருக்கிறது என்று தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் QURAN நமக்கு சொல்லுகிற செய்தி என்னன்னு கேட்டால், ஃபைன்னஹு முலாகீக்கும், அது உங்களை நேருக்கு நேராக வந்து சந்திக்கும் என்று திருமறை QURAN நமக்கு சொல்லுகிறது. எனவே மரணம் என்பது நம்மளை நேருக்கு நேராக முன்னாடி வந்து சந்திக்க போகுதே தவிர நமக்கு பின்னாடி எல்லாம் அது ஓடி வரலை. நம்ம முன்னாடி நேருக்கு நேர் தான் சந்திக்க போகிறோம். அப்படியான ஒரு விவகாரம் தான் இந்த மரணம் என்கிற விஷயம். யாரும் அதை தவிர்க்கவே முடியாது. ஆனால் இந்த உலகத்தில் நம்ம வாழுகிற காலத்தில் குறிப்பாக ஏகத்துவம் பேசிய சகோதரர்கள், பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு மத்தியிலேயே நம்ம பார்க்கலாம். இந்த நீ பெரியாளா நாம் பெரியாளா, நீ யோக்கியனா நான் யோக்கியனா, என்னுடைய இயக்கம் பெருசா ஓ இயக்கம் பெருசா, இந்த மாதிரியான பேச்சுக்கள் இந்த நிமிடம் வரைக்கும் நாம் பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். சில நேரங்களில் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு பிறகு கூட வரைஞ்சி கட்டிக்கிட்டு எனக்காகவும் சில பேர் பேசுவதற்காக வரலாம். அதெல்லாம் நான் கணக்கில் வச்சுக்கிட்டு என்னுடைய பயணத்தை தொடர்வதும் இல்லை. எதுக்காக நான் இதை சொல்ல வர்றேன்னு கேட்டால், பாக்கருடைய மரணம், அதற்கு ஒரு 2 வாரங்களுக்கு முன்பதாக சகோதரர் கோவை ஐயூபுடைய மரணம், இப்படி இந்த ஏகத்துவ பிரச்சாரத்திலும் கடந்து வந்த பல பிரச்சாரகர்களுடைய மரணங்களை எல்லாம் நம்ம சந்திச்சுக்கிட்டே வர்றோம். இந்த மாதிரியான நேரத்தில் நாம் புரிய வேண்டிய, நாம் என்பதை விட நான் புரிந்து கொண்ட அடுத்த கட்டம் என்ன என்பதுதான் இந்த இடத்திலே மிக முக்கியமானது. ஏன்னா நான் சொல்லுகிற இந்த தகவல் ஏற்புடையதாக இருக்கிறது, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்றால் தாராளமாக யாரும் ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை பிழை என்று சொன்னால் தாராளமாக விமர்சிக்கலாம், அதிலும் எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. ஏன் இதை சொல்ல வர்றேன் என்று சொன்னால், அத்தனை ஆட்டங்கள் போட்டாலும் எவ்வளவு பெரிய ஆள் என்று நம்மை நாமே நினைத்து கொண்டாலும் கடைசியில் மண்ணறைக்குள்ளே தான் போக போகிறோம். இன்றைக்கு நம்மோடு பயணித்த எத்தனையோ பேர், கணவன் மனைவி யாராக இருந்தாலும் மரணம் என்கிற ஒன்றை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சமூகத்திற்காக உரத்து குரல் எழுப்பிக் கொண்டிருந்த சகோதரர் பாக்கருடைய ஜனாசா அடக்கம் செய்யப்பட்ட நிலை இன்றைக்கு அவர் இன்றைக்கு உலகத்திலே இல்லை என்று ஆகிவிட்டது. இந்த மாதிரியான நிலைகளை எல்லாம் பார்க்கும்போது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? சூரா லுக்மானிலே அல்லாஹு தாலா என்ன நமக்கு சொல்லித் தருகிறான்? தன்னுடைய மகனுக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த உபதேசங்கள்ல மிக முக்கியமான உபதேசமாக என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, வலா துஸஇர் ஹஸ்ஸக லின்னாஸ் வலா தம்ஷி ஃபில் அர்தி மர்ஹா, மனிதர்களை விட்டு உன்னுடைய முகத்தை நீ திருப்பிக்கிறாத, பூமியில் கர்வம் பிடித்தவனாக நடக்காதே. இரண்டு அழகான உபதேசங்கள், பல உபதேசங்கள் அவர் பண்றாரு. மனிதர்களோட சம்பந்தப்படுத்தி சொல்லும் போது லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ மக்களுக்கு மத்தியிலே உன்னுடைய முகத்தை திருப்பிக்கிட்டு போவாத, அதே நேரத்தில் பெருமை பிடிச்சவனாக கர்வம் பிடிச்சவனாக இந்த உலகத்துல வாழாத மகனே, கர்வம் பிடித்து பெருமை அடிக்கிற எவனையுமே அல்லாஹு தாலா விரும்ப மாட்டான் என்று அல்லாஹு தாலா திருமறை QURAN இலே லுக்மான் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசத்தை சொல்லி காட்டுகிறான். இந்த உபதேசம் ஒவ்வொரு ஏகத்துவவாதிக்கும், ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கும், ஒவ்வொரு மனிதர்களுக்கும் மிக மிக பொருத்தமான ஒரு உபதேசமா இல்லையா? எதுக்காக இந்த பெருமை, எதுக்காக இந்த கர்வம்? ஒரு மரணித்த சகோதரருடைய ஜனாசாவுக்கு மார்க்க ரீதியாக அதிலே பங்கெடுப்பதற்கு தடைகள் இருக்கும் என்றால் பங்கெடுக்க வேண்டியதில்லை. இதே நேரத்தில் மார்க்க ரீதியாக அவருடையோ யாருடையோ ஜனாசாவில் நம்ம கலந்து கொண்டு பிரார்த்திப்பதற்கு தடை இருக்கிறது என்றால் அதிலே பங்கெடுக்க கூடாது, யாரும் அதை வலியுறுத்த முடியாது. ஆனா மார்க்க ரீதியாக அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் அவன் என்னுடைய இயக்கத்தை சேர்ந்தவன் அல்ல, அவன் என்னுடைய ஜமாத்தை சேர்ந்தவன் அல்ல, அவனை நாங்க அன்னைக்கே நீக்கிட்டோம், இவனை நாங்க இன்னைக்கு வச்சிருக்கிறோம் என்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ள நம்ம நின்னுக்கிட்டு ஒரு ஜனாசாவை கூட அணுகினோம் என்றால் இந்த மாதிரியான பிரச்சாரத்தினால் என்ன நலவை எதிர்பார்க்கிறீர்கள்? மக்கமா நகரத்தினுடைய கடைசி இறுதி பேருரையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம் என்று சொல்லி நமக்கெல்லாம் நம்முடைய சகோதரத்துவத்தை வலியுறுத்தவில்லையா? அத்தனை பேருடைய ஒற்றுமையை பற்றி, கொள்கை பிணைப்பை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசவில்லையா? அதுக்காக ஒரு ஒரு ஜனாசா விழுந்தா கூட, ஒருவர் மரணித்து விட்டார் என்றால் கூட அவருடைய ஜனாசாவில் பங்கெடுப்பதற்கு அவர் என்னுடைய அமைப்பை சேர்ந்தவரா, என்னுடைய ஜமாத்தை சேர்ந்தவரா, எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவரா, என்னோட நல்லா இருந்தவரா, பகையாளியா இருந்தவரா என்பதைத்தான் பார்க்கிறோமே தவிர அவர் ஜனாசா, அவருடைய ஜனாசாவுக்கு சென்று பிரார்த்தனை செய்வோம், அவருக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம் என்கிற மனம் வராத பட்சத்தில் நாம் அன்பின் சகோதரர்களே என்று சொல்லி பிரச்சார களத்திலே நிற்பதனால் என்ன மாற்றம் வந்துவிடப் போகிறது என்பதை நாம் எதிர்பார்க்கிறோம். சில நேரம் இதை நான் சொல்லும் போது கூட சில பேர் சொல்லுவாங்க, இவர் இப்ப இப்படியெல்லாம் பேசுவாரு, இப்படி பேசினாலே வந்து கொள்கையை விட்டு போயிட்டாங்க என்று பேசுகிற நிலைக்கு சில பேர் உருவாகி இருக்கிறார்கள். ஒருவருடைய ஜனாசாவில் ஏன் பங்கெடுக்கவில்லை என்று கேட்டோம்னா, நாங்க பங்கெடுக்கல, நீங்க கேள்வி கேட்டீங்கல்ல, கேட்டதனாலேயே நீங்க வேற யாரோ என்று பார்க்கிற அளவுக்கு நிலைமை மாறி போயிருக்கிறது. அப்ப பெரிய கட்டமைப்பாக இருந்து அல்லது அமைப்பாக இருந்து இயக்கங்களாக இருந்து இப்படியெல்லாம் இருக்கிறதுனால எந்த வெற்றியும் கிடைக்க போறதில்லை. எப்ப வெற்றி கிடைக்கும் என்று சொன்னா நம்ம சொல்லுகிற காரியங்களை நடைமுறைப்படுத்துகிற நேரத்தில் தான் சகோதரர்களை நமக்குரிய வெற்றி கிடைக்கும். இது அவருக்கானது மட்டுமல்ல, எனக்கானது மட்டுமல்ல, உங்களுக்கானதும் சேர்த்து தான், அத்தனை பேருக்கானது தான். ஏன்னா நாளைக்கு என்னுடைய மரணமும் இந்த நிலையை அடையலாம், உங்களுடைய மரணங்களும் இந்த நிலையை அடையலாம். அல்லாஹ்வுடைய உதவியில ஆயிரக்கணக்கான மக்கள் அவருடைய ஜனாசாவை பார்ப்பதற்கே திரண்டு போகிற ஒரு காட்சியை நம்ம லைவாக பார்த்து கொண்டிருந்தோம். அத்தனை மக்களும் அவருடைய அந்த மரணத்தை வந்து இன்றைக்கு பேசக்கூடிய ஒரு நிலை உண்டாகி இருக்கிறது. கொள்கையில் மாற்று கருத்தில் இருப்பவர்கள் கூட இன்றைக்கு ஒரு முக்கியமான சமூகத்திற்காக குரல் எழுப்பிய ஒரு தலைமையை நாம் இழந்து விட்டோம் என்று பரிதவிக்கிற நிலைகள் எல்லாம் பார்க்கிறோம். ஒரு சகோதரர் கூட எழுதியிருந்தார். என்ன எழுதியிருந்தார் என்றால், ஆரம்ப காலத்தில் கொள்கை பிரச்சாரம் மட்டுமே நம்முடைய உயிர் மூச்சு என்று இருந்த காலத்தில் கொள்கை பேசிய ஒருவர் இவர். இன்றைக்கு கொள்கை பிரச்சாரம் என்பது தனி மனித வெறுப்பாக மாறி இருக்கிறது, சில மனிதர்களுடைய விருப்பாக மாறி இருக்கிறது என்று எழுதியிருந்தார். நான் பார்க்கும் போதே நினைச்சேன், யதார்த்தம் தானே, உண்மைதானே என்கிற நிலையாக மாறி இருக்கிறதா இல்லையா? கொள்கை தான் நம்முடைய உயிர் மூச்சாக இருக்கிறது. கொள்கையை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். யாரிடத்தில் கொண்டு போய் சேர்க்க போகிறோம்? ஒரு சகோதரத்துவம் இல்லாத நிலையில அதே பழைய பாணியில நம்ம திட்டி தீர்ப்பதனால் நம்முடைய கொள்கையை யாராவது ஏற்றுக்கொள்வார்களா?
ஒருவனுக்கு திட்டுவதால் மாத்திரம் அவன் நாம் சொல்வதை சரி கண்டு விடுவானா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் நமக்கு வழியும் காட்டினார்களா? அப்படி எந்த வழியையும் காட்டவே இல்லையே. நீங்க மட்டும் யோக்கியமானா இங்க உலகத்தில் அப்படி யாருமே சொல்ல முடியாது. வலா துஸக்கு அன்ஃபுசக்கும், உங்களை நீங்களே தூய்மையானவர்களாக காட்டிக்கொள்ளாதீர்கள் என்று திருமறை QURAN நமக்கு அழகாக கற்றுத்தருகிறது. வெளியே தெரியாத வரைக்கும் தான் அத்தனை பேர் நல்லவங்க. உள்ளுக்குள்ள என்ன இருக்கிறதுங்கிற ரப்புக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும். நான் என்னை நானே தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக எல்லாம் இங்க வந்து நான் பேசவே கிடையாது. இதை பார்த்தேன், சொல்லணும்னு தோணிச்சு, அதுக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இங்க யாருமே தங்களை தாங்களே தூய்மைப்படுத்திக் கொண்டு இருக்குமாறு அல்லாஹ் தாலா எங்கேயுமே நமக்கு சொல்லலை. மற்றவர்களுக்கு தூய்மையான செய்திகளை நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நாம் நல்லவர்களாக இருக்க வேண்டும். நான் ரொம்ப நல்லவன், நீ எல்லாம் அயோக்கிய பய என்று பேசுகிற நிலை இருக்குதே, இது ஒரு கட்டத்தை தாண்டி உச்சம் போயிட்டோம் நம்ம. சில பேர் அதுல இருந்து ரிட்டர்ன் எடுக்கவே முடியல. இதை சொன்னா கூட நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எனக்கு திட்டுவாங்களே தவிர இது சரியா பிழையா என்று யோசிக்கிற நிலைமையில் கூட நாம் இல்லாத ஒரு நிலையாக மாறி இருக்கிறது. ஏன்னா இது பாக்கர் அவங்களுக்காக மட்டும் சொல்லலை. பாக்கர் பிரபலமாக தெரிகிறார், அவருடைய ஜனாசா பிரபலமாக தெரிகிறது, அவர் பிரபலமான மனிதர்ங்கிறதுனால. பல சகோதரர்கள் இருப்பார்கள் இந்த மார்க்கத்திற்காக, இந்த சமூகத்திற்காக, இந்த கொள்கைக்காக, இந்த மக்களுக்காக அடித்தட்டிலிருந்து தன்னுடைய வாழ்நாளையை அர்ப்பணித்து தியாகம் செய்து பாடுபட்டிருப்பார்கள். அவர் மௌத்தா போயிருப்பார். ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு சகோதரருடைய ஜனாசாவில் பங்கெடுத்திருந்தேன். அந்த ஜனாசாவுல யாரெல்லாம் வருவார்கள் என்று நம்ம எதிர்பார்த்தோம், அவங்கள ஒருத்தரை கூட காணோம். ஏன், என்ன காரணம் என்று கேட்டா, மரணித்த நேரத்தில் அவர் எந்த ஒரு அமைப்பிலும் இல்லை, மரணிக்கும் போது எந்த ஜமாத்திலும் இல்லை, மரணிக்கும் போது எந்த ஒரு இயக்கத்திலும் இல்லை. எனவே எங்களுடைய இயக்கத்தில் அவர் இல்லை என்கிற பார்வை வருகிறதா இல்லையா? இல்லைன்னு யார் சொன்னாலும் அது பொய்யா இல்லையா? யதார்த்தமான உண்மை இது. அப்ப நம்ம பார்க்க வேண்டிய பகுதி என்னன்னா, நம்மோடு இருந்த ஒரு சகோதரர் இன்றைக்கு நாம் இழந்திருக்கிறோம். மரணத்துடைய நேரம் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி நமக்கெல்லாம் தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்பல்லாஹு லிகாஅஹு, மன் கரிஹ லிகா அல்லாஹ் கரிஹல்லாஹு லிகாஅஹு. யார் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறார்களோ அவர்களை சந்திக்க அல்லாஹ்வும் விரும்புகிறான். யார் அல்லாஹ்வை சந்திக்க வெறுக்கிறார்களோ அவரை சந்திக்க அல்லாஹ்வும் வெறுக்கிறான். உடனே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்கு மௌத்தா போறதுக்கு யார் விரும்புவாங்க? யாருமே விரும்ப மாட்டோம்ல. என்ன நாங்கள் நாளைக்கு மௌத்தா ரெடி, bayan ல வீரமாக ஏய் நாங்கள் அப்படி தாண்டி யாரும் பேசலாம், மரணிப்பதற்கு ரெடி என்று சொல்லி அந்த மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க? ரொம்ப ரொம்ப மைனூட்டான குரூப் இருக்கும். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, மௌத்தா போனா தானே அல்லாஹ்வை சந்திக்க முடியும், அதனால கேட்குறாங்க. கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வை சந்திக்க விரும்புவது அல்லாஹ்வை சந்திக்க வெறுப்பது என்றால் அதுவல்ல ஆயிஷா, மரண நேரத்தில் கண்கள் எல்லாம் நிலைகுத்தி நிற்கிற நேரத்தில், இந்த புருவ முடிகள் எல்லாம் புடைத்து போகிற நேரத்தில், கால்கள் விரல்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று பின்னிக் கொள்ளுகிற நேரத்தில், அந்த சகராத்துடைய நிலையில மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்பல்லாஹு லிகாஹு, அந்த நேரத்தில் நான் மரணிக்கத்தான் போகிறேன் என்பது அவனுக்கு தெரிய வரும். தெரிய வரும்போது நான் அல்லாஹ்வை சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்று ஒருவன் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு ஆசைப்படுகிறான் என்றால் அவனை சந்திக்க அல்லாஹும் விரும்புவான். என்ன உயிர் போகுதே, இந்த உலகத்தில் நான் செஞ்ச காரியம் எல்லாம் என்ன ஆயிடுச்சு, இனிமே எனக்கு செய்யறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, இப்ப மௌத்தா போனா என்ன ஆகிரும் என்று ஒருவன் துடிப்பானாக இருந்தால், அப்படி ஒரு நிலை ஒருவனுக்கு வரமாக இருந்தால் சகராத்துடைய நிலையில் கரிஹல்லாஹு லிகாஹு, அல்லாஹும் அவனை சந்திப்பதற்கு வெறுக்கிறான். இந்த மாதிரி நம்ம வெறுப்புக்குரியவர்களாக மாறப்போகிறோமா, விருப்புக்குரியவர்களாக மாறப்போகிறோமா? இதே மாதிரியான சக்கராத்துடைய நிலை வரும்போது இதை நான் செஞ்சிருக்கலாமே, இன்னாரோட பேசி இருக்கலாமே, இன்னார்ட்ட போய் மன்னிப்பு கேட்டிருக்கலாமே, இன்னாரோட என்னுடைய கொடுக்கல் வாங்கல முடிச்சிருக்கலாமே, இன்னாரோட மானத்தை வாங்கிட்டேனே, இன்னாரை அசிங்கப்படுத்திட்டேனே, இதையெல்லாம் நான் முடிவு கட்டி இருக்கலாமே என்று அன்றைக்கு நாம் யோசித்தால் கண்டிப்பாக அதிலே எந்த பலனும் கிடைக்காது. சகோதரர்களே, ஒன்றை மட்டும் புரிஞ்சுக்கிறேங்க, யாருடைய மானத்தில் விளையாடினாலும், யாருடைய கண்ணியத்தில் விளையாடினாலும், யாரை அசிங்கப்படுத்தி இருந்தாலும் மானபங்கப்படுத்தி இருந்தாலும் தயவு செய்து அவர்களிடத்தில் நேரடியாக மன்னிப்பு கேட்டு விடுங்கள். நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், திருப்பி நீங்க கேட்கலாம், நீங்க கேட்டிருப்பீங்களா, நீங்கெல்லாம் செய்யாததான்னா, நாங்களும் கடந்த காலங்களில் பல பேருடைய மானத்தில் விளையாடி இருக்கிறோம், பல பேருடைய கண்ணியத்தில் கை வைத்திருக்கிறோம். கொள்கை பிரச்சாரம் என்பது வேறு, அவருடைய கண்ணியம் என்பது வேறு, ஏகத்துவ பிரச்சாரம் என்பது வேறு, ஒருவனுடைய மானம் என்பது வேறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கடைசி ஹஜ் பேருரையிலேயே வலியுறுத்திய ஒரு விவகாரம் அடுத்தவர்களுடைய மானம், மரியாதை, கண்ணியம். கஅபத்துல்லாவுக்கு நிகராக பேசப்பட்ட ஒரு விவகாரம், மக்கமா நகருக்கு நிகராக பேசப்பட்ட ஒரு விவகாரம், துல்ஹஜ் மாதத்துக்கு நிகராக பேசப்பட்ட ஒரு விவகாரம். துல்ஹஜ் முடிய கூட கிடையாது, துல்ஹஜ் மாதத்துக்கு நிகராக பேசப்பட்டு கஅபாவுக்கு நிகராக பேசப்பட்ட அடுத்தவருடைய மானம் என்பது கில்லு கீரி ஆயிடுச்சா இல்லையா? அசிங்கப்படுத்துற அளவுக்கு ஆயிடுச்சா இல்லையா? ஏன்னா அது ஒரு 10 நாள் கடந்துருச்சுன்னு சொன்னா திரும்ப இதே மரணித்த சகோதரருக்கு என்ன சொல்லுவார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். யாராவது கேட்டுறாம இருக்கணும், நீங்க ஏன் போகல இந்த மைக்கில் கேட்டுட்டாங்கன்னு வைங்களேன், அதை கூட சில பேர் என்ன செய்வாங்கன்னா அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க, நாங்கள் ஏன் போகவில்லை தெரியுமா, அவர் யார் தெரியுமா என்று. மரணித்ததற்கு பிறகும் இப்படியான கதைகளை சொல்வதற்கும் சில பேர் தயங்க மாட்டார்கள் என்பது இந்த உலகுக்கே தெரியும். ஆனால் அந்த மாதிரியான போங்குகள் எல்லாம் கண்டிப்பாக இந்த உலகத்தில் ரசனைக்குரியதாக இருக்கலாம். இந்த உலகத்தில் ஃபேஸ்புக்கில் பார்ப்பாங்க, லைக் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க, சூப்பர்ம்பாங்க. ஆனால் மறுமையில் நமக்கு தோல்வி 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 மட்டும்தான். கொள்கை பிரச்சாரம் செய்ய வேண்டும், கண்டிப்பாக செய்யணும், செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். எப்படி செய்யணும்? ஏகத்துவத்தை எடுத்து சொல்லுங்கள், QURAN ஐ எடுத்து சொல்லுங்கள், hadees ஐ எடுத்து சொல்லுங்கள், மாற்று கருத்துள்ளவர்களுடைய பிழைகளை 100% எடுத்து சொல்லுங்கள், மாற்று கருத்திலே இருக்கக்கூடியவர்களுடைய மார்க்க ரீதியிலான தவறுகளை எடுத்து சொல்லுங்கள், ஆதாரத்தோடு விவரியுங்கள். விவரித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். அதை விவரிக்கும் போது அவருடைய மானத்தோடு கை வைக்காமல் விவரிக்க வேண்டும். அவர் அல்ல நம்முடைய இலக்கு, அவருடைய கொள்கை, அவருடைய கருத்து தான் இலக்கு. எனவே கடந்த காலம் என்பது பல பல ஆண்டுகள் நாம் தூர விலகி வந்து யோசிக்கும் போது இவ்வளவு காரியங்கள் நம்மை அறியாமல் நடந்து முடிந்து விட்டது என்கிற நிலை ஆகிவிட்டது. இதுதான் அதை சொல்வதற்குரிய ஒரு சிறந்த சந்தர்ப்பமாகவும் நான் நினைக்கிறேன். எனவே யாருடைய மானத்தோடு விளையாடி இருந்தாலும் அவர் மரண தருவாயில் இருக்கிற நேரத்திலேயாவது நேரடியாக போய் சந்திச்சு, எங்க இப்படியெல்லாம் முன்ன பின்ன நடந்துருச்சுங்க, இறைவனுக்காக என்ன மன்னிச்சுக்கிறீங்க. ஏன்னா அவர் மவுத் ஆயிட்டார்னா மன்னிப்பு கேட்கறதுக்கு நமக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. மரணிச்சதுக்கு பிறகு அவரை பற்றி நாம் ஃபேஸ்புக்கில் கமெண்ட் அடிக்கிறதுனால, ஃபேஸ்புக்கில் புகழ்றதுனால, ஃபேஸ்புக்கில் மரணித்து விட்டார் துஆ செய்யுங்கிறது நானும் போட்டேன், நீங்களும் போட்டீங்க, எல்லாரும் போடுறீங்க. இந்த போடுறதுனால மட்டும் எந்த மாற்றமும் நடந்து விடாது. யாராக இருந்தாலும் உயிரோடு இருக்கும்போது அடுத்தவர்களுடைய மானம் மரியாதை கண்ணியங்களோடு நாம் விளையாடி இருந்தால் கண்டிப்பாக அவர்களோடு அவரிடத்திலேயே நேரடியாக சென்று மன்னிப்பு கேட்டு விடுவது மட்டும்தான் நமக்கு அல்லாஹ்விடத்தில் தப்பிப்பதற்கான வழி. சகோதரர் பாக்கர் அவர்கள் தற்போது நம்மோடு இல்லை. நான் இறுதியாக தமிழகம் சென்றிருந்த நேரத்தில் அவரை மருத்துவமனையில் போய் பார்க்கணுங்கிற ஒரு முயற்சி பண்ணியிருந்தேன். அதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. அல்லாஹ் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்காமல் போய்விட்டது. இருந்தாலும் அவருக்காக நாங்கள் அத்தனை பேரும் பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைக்கு அத்தனை சகோதரர்களும் அவருக்காக பேசுகிறார்கள், அவர் சமூகத்திற்காக செய்த தொண்டுகளுக்காக அவரை பாராட்டுகிறார்கள், புகழ்கிறார்கள், அவருக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். எனவே இந்த மாதிரியான இது அவரோட முடிய போறதில்லை. நாளைக்கு இன்னும் பல தலைவர்கள் மரணிக்கலாம், இன்னும் பல சகோதரர்கள் மரணிக்கலாம். யார் மரணித்தாலும் மார்க்க அளவில் ஒரு ஜனாசாவில் பங்கெடுக்க முடியும் என்று இருக்கும்போது கண்டிப்பாக சென்று பங்கெடுத்து விடுங்கள். நம்ம அங்க போனா நம்மளை பத்தி என்ன நினைப்பான், நம்மளை பத்தி என்ன பார்வை பார்ப்பான், அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. ரப்புடைய பார்வை என்ன? திருப்பொருத்தம் அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான். அந்த பொருத்தம் மட்டும்தான் இருந்துட்டீங்கன்னா யார் நம்மளை விமர்சிச்சா என்ன, யாரு நமக்கு என்ன சொன்னா என்ன, நீ எங்க ஆள் இல்லை, நீ உங்க ஆள், இதெல்லாம் நமக்கு என்ன வந்துட போகுதுன்னு நினைக்கிறேன். ஒண்ணுமே இல்லைங்க. விமர்சிக்கிறவர்கள் விமர்சித்துக் கொண்டே இருப்பார்கள், கமெண்ட் அடிக்கிறவர்கள் அடித்துக் கொண்டே இருப்பார்கள், திட்டுகிறவர்கள் திட்டிக் கொண்டே இருப்பார்கள், அசிங்கமாக பேசுகிறவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். நம்முடைய நோக்கம் என்ன? நாம் திட்ட வேண்டியதில்லை, நாம் அசிங்கமாக பேச வேண்டியதில்லை, நாம் அவதூறு சொல்ல வேண்டியதில்லை, நாம் அடுத்தவருடைய கண்ணியத்தில் கை வைக்க வேண்டியதில்லை. நாம் நம்முடைய பணியை சிறப்பாக செய்து விட்டாலே ரப்பிடத்தில் நாம் தப்பித்து விடலாம். எனவே வல்ல ரஹ்மான் அவருடைய மறுமையினுடைய நலவுகளை அவருக்கு கொடுக்க வேண்டும், அவருடைய பாவங்களை அல்லாஹு தஆலா மன்னித்தருள் புரிய வேண்டும். இந்த சந்தர்ப்பம் என்பது இந்த மரணத்தை பற்றி பேச வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் என்கிற காரணத்தினால இந்த செய்திகளை நான் சொல்லி இருக்கிறேன். அது அவருக்கானது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இப்போ அவர் நம்மளோட கிடையாது, நம்ம அத்தனை பேரும் இருக்கிறோம். எனவே வாழுகிற காலம் சிறப்பானதாக QURAN ஐயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை மாத்திரம் எடுத்து நடக்கக்கூடியவர்களாகவும், அதை மாத்திரம் பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாகவும், அந்த இரண்டும் காட்டிய வழிமுறை பிரகாரமே சிறப்பாக கொள்கையில் உறுதி, நன்னடத்தையில் விழிப்போடு இருத்தல் என்கிற அடிப்படையில் நன்னடத்தையோடு இந்த கொள்கையை எடுத்து சொன்னோம் என்றால் கண்டிப்பாக அதே பழைய வீரியத்தோடு அதே கொள்கைகளை அச்சு அசலாக இன்னும் அதிகமாக கொண்டு போய் சேர்க்க முடியும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.